Hi friends, welcome to Rathi's Samayal channel. நம்ம இன்றைக்கி வீட்டிலேயே பட்டர் நானும் அதுக்கு சைடிஷாக பன்னீர் பட்டர் மசாலாவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் செய்கிறதுக்கு ஒரு கப்பில் ஆஃப் டம்ளர் சுடுதண்ணி எடுத்துக்கலாம். சுடுதண்ணி ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, வெது வெதுப்பான சூட்டில் இருக்கணும். அது கூட ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஆஃப் ஸ்பூன் ஈஸ்ட் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் விட்டோம்னா நல்லா ஆக்டிவேட் ஆகி வரும். இப்போ இங்கே மாவு நான் ரெண்டு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இதில் எட்டுலேருந்து ஒம்பது நான் கிட்ட வரும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஃபஸ்ட்டு ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கிற ஈஸ்ட் இருக்குல்லையா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட தேவையான அளவு நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம பிசைஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் இதை அப்படியே விட்டுடலாம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா டபுள் ஆகி வரும். அந்த டைமில் வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கிட்டு கையில் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிட்டு பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா கையில் கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டும். ஆனால் ஒரு டைம் பிசைஞ்சோம் அப்படின்னா கரெக்டாயிரும். பிசைஞ்சிட்டு நமக்கு இப்போ தேவையான சைஸ் மாவு எடுத்துகிட்டு நம்ம அதை தேய்ச்சிக்கலாம். தேவையான சைஸ் மாவு எடுத்துகிட்டு அதை லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நம்ம நான் ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப சப்பாத்தி மாவு அளவுக்கு தின்னாக தேய்க்கக்கூடாது, ஓரளவுக்கு திக்காக தேய்ச்சிக்கலாம். இப்போ அதுக்கு மேலே தடவுறதுக்கு பட்டர் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை அது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மேலே தடவிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி கார்லிக் நான் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ப்ளைன் பட்டர் கூட தடவிக்கலாம். இது தடவிட்டு அடுப்பில் தோசைக்கல் வச்சு கல் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம இதை நான் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு சைடு நானை போட்டுட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மேலே உப்பி வரும். அந்த உப்பி வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு இன்னொரு பக்கம் வேக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா கோல்டன் கலரில் வரும். அந்த டைமில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு சைடிஷாக பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவு பட்டர் விட்டுட்டு ரெண்டு வெங்காயம் வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் அது கூட ரெண்டு தக்காளி சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டும் சேர்ந்து இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் பத்து முந்திரி பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நான் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேண்டாங்கன்னா வேண்டாம்னா ஃபுல்லாகவே பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அது கூட ஒன்றரை ஸ்பூன் வரமிளகாத்தூள் காரத்துக்கு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா கருகிரும். அதனால் சேர்த்த உடனே நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு அது கூட வேணுங்கிற அளவு தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க, நான் அதை காட்ட மறந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பன்னீர் வந்து நம்ம க்யூபாக க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். எல்லா பன்னீரும் சேர்க்க வேண்டாம், ஒரு ரெண்டு க்யூப் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா லாஸ்ட்டாக நம்ம அதை மசிச்சு சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் கரம் மசால், அது கூட கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு க்யூப் பன்னீர் எடுத்து வச்சாலும் அதனால் அந்த மாதிரி மசிச்சு சேர்த்துக்கலாம். இப்படி சேர்த்தும் போது என்னென்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பன்னீரோட டேஸ்ட்டெல்லாம் அந்த கிரேவியில் இறங்கி இன்னுமே கிரேவி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதி விட்டு பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாகும். ஏன்னா நம்ம முந்திரி பருப்பு இந்த பன்னீர்லாம் சேர்த்துருக்கோம்ல, கொஞ்சம் கெட்டியாகும். இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். இந்த பன்னீர் கிரேவி பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே நான், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக சூப்பரான சைடிஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி பட்டர் கார்லிக் நானும் அதுக்கு சைடிஷாக பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.